Good evening. So என் பேர் மனோஜ்குமார், நான் ஒரு ad film director. So past one and half இயர்ஸாக வந்து நான் ஃபைவ் கே கேரில் தான் சர்வீஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ நார்மல் சர்வீஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க ஏஎம்சி பற்றி சொன்னாங்க. ஏஎம்சி சொல்லும்போது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ எனக்கு என்னென்னா, டெய்லியுமே கார் தான் என்னுடைய ட்ராவல் இருக்கும். ஸோ மீட்டிங் எல்லாமே கார் தான். ஸோ எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு விஷயம், நம்மளை விட நம்ம காரை எல்லாருமே நோட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம போய் ஒரு இடத்துல இறங்கும்போது, ஸோ அந்த பிஸ்னஸ் பார்க்கும்போது நம்ம கார் வந்து நம்மளை மாதிரியே ஒரு ரோல், இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ இப்போ வந்து பிக்கப் ட்ராப் வந்து ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைவ் கே கேரில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுன்னா வந்து Teflon coating. So five K கேரில் விட்டுட்டு நான் கார் எடுத்துகிட்டு போகும்போது ஒவ்வொரு டைமும் புதுசாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஃபீலாக இருக்கும். ஸோ டெய்லியுமே வந்து என்ன சொல்கிறது, என் கார் வந்து இன்னைக்கு எடுத்து புது கார் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுவேன். ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு என்னோட கார் எடுத்து. பட் ஃபைவ் கேல விட்டுட்டு நான் சர்வீஸ் எடுத்துகிட்டு எடுக்கும்போது ஒவ்வொரு நாளுமே புது கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் ஃபீலாக இருக்கும். Thanks to five K.